Hello friends, இந்த வீடியோவில் தென்னிந்திய மன்னர்களின் சிறப்பு பெயர்கள் பற்றி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா 2019 குரூப் 4ல் அடுத்தடுத்து 2 கேள்விகள் சிறப்பு பெயர்கள் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் இருக்க ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஆப்ஷனை டெலீட் பண்ண கூட யூஸ் ஆகலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல சோழர்கள் பற்றி பார்க்கலாம். முதலாம் பராந்தக சோழன். இவர் பொன்வேய்ந்த சோழன் என அழைக்கப்படுகிறார். காரணம், சிதம்பரம் நடராஜர் கோவில் கூரையை பொன்னால் வேய்ந்ததால் இவர் இவ்வாறு அழைக்கப்படுகிறார். மேலும் இவர் மதுரையை கொண்டான் எனவும் அழைக்கப்படுகிறார். காரணம், பாண்டியர்களின் தலைநகரமான மதுரையை கைப்பற்றியதால். ஸோ இந்த 2 கேள்விகள் தான் நம்மளுக்கு 2019 நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது டைரெக்டாக இப்படியே கேட்பாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. எங்கேயாவது பொருத்துகளை கேட்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த கோவிலோட பெயர் கூட நம்மளுக்கு கேட்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து முதலாம் ராஜராஜ சோழன். இவர் மும்முடி சோழன், சிவபாத சேகரன், திருமறைகளை கண்ட சோழன், அருண்மொழிவர்மன் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். ஸோ முதலாம் ராஜராஜ சோழனுடைய சிறப்பு பெயர்கள் மும்முடி சோழன், சிவபாத சேகரன், திருமறைகளை கண்ட சோழன், அருண்மொழிவர்மன். அடுத்து முதலாம் ராஜேந்திர சோழன். இவர் கங்கை கொண்டான் என அழைக்கப்படுகிறார். காரணம், வட இந்திய போரில் வெற்றி பெற்றதற்காக இவர் இவ்வாறு அழைக்கப்படுகிறார். மேலும் கடாரம் கொண்டான் என அழைக்கப்படுபவரும் இவர்தான். காரணம், மலேசியாவில் உள்ள கடாரம் என்ற பகுதியை வெற்றி பெற்றதன் காரணமாக இவர் இவ்வாறு அழைக்கப்படுகிறார். மேலும் பண்டித சோழன். ஸோ முதலாம் ராஜேந்திர சோழனுடைய சிறப்பு பெயர்கள் கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், பண்டித சோழன். அடுத்து முதலாம் குலோத்துங்கன். இவர் சுங்கம் தவிர்த்த சோழன் என அழைக்கப்படுகிறார். ரொம்ப முக்கியமான கேள்வி இது. வரியை நீக்கி வணிகத்தை எளிமையாக்கிய சோழ மன்னன் யாருன்னு கேட்பாங்க. முதலாம் குலோத்துங்கன். மேலும் இவர் திருநீற்று சோழன் எனவும் அழைக்கப்படுகிறார். ஸோ முதலாம் குலோத்துங்கனுடைய சிறப்பு பெயர்கள் சுங்கம் தவிர்த்த சோழன், திருநீற்று சோழன். அடுத்து கரிகால சோழன். இவர் ஏழிசை வல்லவன், நரி முடித்த சொல்லால் முறை செய்த அரசன் என்றும் அழைக்கப்படுகிறார். இரண்டாம் குலோத்துங்க சோழன். இவர் கிருமி கண்ட சோழன் என அழைக்கப்படுகிறார். காரணம், கழுத்தில் ஆறாத புண்களுடன் காணப்படுவதால் இவர் இவ்வாறு அழைக்கப்படுகிறார். மூன்றாம் குலோத்துங்க சோழன். இவர் சோழ பாண்டியன் என அழைக்கப்படுகிறார். அடுத்து பல்லவர்கள் பற்றி பார்க்கலாம். முதல்ல சிம்ம விஷ்ணு. இவர் அவனி சிம்மர் என்ற சிறப்பு பெயருடன் அழைக்கப்படுகிறார். முதலாம் மகேந்திரவர்மன். இவருடைய சிறப்பு பெயர்கள் சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன், சங்கீரண ஜதி, மத்தவிழான். இவர் மத்த விலாசம் என்ற நூலை எழுதியுள்ளார். சங்கீதம் பாடுவதில் வல்லவர். அதனால் சங்கீர்ண ஜதி என்று அழைக்கப்படுகிறார். ஸோ முதலாம் மகேந்திரவர்மனுடைய சிறப்பு பெயர்கள் சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன், சங்கீர்ண ஜதி, மத்தவிழான். அடுத்து முதலாம் நரசிம்மவர்மன். இவர் மாமல்லன் வாதாபி கொண்டான். வாதாபியை ஆண்டு வந்த சாளுக்கியர்களை வென்றதால் இவர் வாதாபி கொண்டான் என அழைக்கப்படுகிறார். ஸோ முதலாம் நரசிம்மவர்மனுடைய சிறப்பு பெயர்கள் மாமல்லன், வாதாபி கொண்டான். அடுத்து இரண்டாம் நரசிம்மவர்மன். இவர் ராஜசிம்மன் என அழைக்கப்படுகிறார். மேலும் ஆகம பிரியன் என்ற சிறப்பு பெயரும் இவருக்கு உண்டு. அடுத்து மூன்றாம் நரசிம்மவர்மன். இவர் தொள்ளாறு எறிந்த நந்திவர்மன் என அழைக்கப்படுகிறார். காரணம், தொள்ளாறு என்ற இடத்தில் பாண்டியர்களை வெற்றி கொண்டதால் இவர் இவ்வாறு அழைக்கப்படுகிறார். ஸோ கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொள்ளாறு என்ற இடத்தில் பாண்டியர்களை வென்ற பல்லவ மன்னன் யாருன்னு கேட்கலாம். ஆன்சர் மூன்றாம் நரசிம்மவர்மன். மேலும் இவர் காவிரி நாடான் எனவும் அழைக்கப்படுகிறார். அடுத்து சேரர்கள் பற்றி பார்க்கலாம். முதல்ல நெடுஞ்சேரலாதன். இவர் இமயவர்மன், ஆதிராஜன் என்ற சிறப்பு பெயர்களை பெற்றுள்ளார். அடுத்து உதயஞ்சேரல். இவருக்கான சிறப்பு பெயர் பெருஞ்சோற்றுதியன். காரணம், பாரத போரில் உணவளித்ததன் காரணமாக இவர் பெருஞ்சோற்றுதியன் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து சேர செங்குட்டுவன். இவருக்கான சிறப்பு பெயர் கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன். இந்த கேள்வியும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன் யார்? சேர செங்குட்டுவன். அடுத்து பாண்டியர்கள். முதலாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியன். இவர் கலியுகராமன், அதிசய பாண்டிய தேவர் என்ற சிறப்பு பெயருடன் அழைக்கப்படுகிறார். அடுத்து முதலாம் சடையவர்மன் சுந்தர பாண்டியன், பொன் வேய்ந்த பெருமாள். ஸோ பொன் வேய்ந்த பெருமாள் என அழைக்கப்படும் பாண்டிய மன்னன் யார் அப்படின்னா முதலாம் சடையவர்மன் சுந்தர பாண்டியன். நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். பொன் வேய்ந்த சோழன் யார் அப்படின்னா முதலாம் பராந்தக சோழன். ஸோ இது ரெண்டுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து நெடுஞ்செழியன். இவர் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என அழைக்கப்படுகிறார். மேலும் தலையாலங்கான செருவென்ற நெடுஞ்செழியன் எனவும் அழைக்கப்படுகிறார். இது ரெண்டுமே முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன். இவர் கொல்லம் கொண்ட பாண்டியன் என்ற சிறப்பு பெயருடன் அழைக்கப்படுகிறார். காரணம், சேர நாட்டின் மீது படையெடுத்து சென்று அந்நாட்டில் உள்ள கொல்லத்தை வென்று அதனை கைப்பற்றியதன் காரணமாக கொல்லம் கொண்ட பாண்டியன் என அழைக்கப்படுகிறார்.
இது பார்த்திங்கன்னா மூவேந்தர்கள் சூட்டிக்கொண்ட பட்டங்கள். இது ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. இது வந்து பொருந்தாதது எது அப்படின்னு ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சேரனுடைய சிறப்பு பட்டங்கள் ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை. சோழனுடைய சிறப்பு பட்டங்கள் சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். பாண்டியனுடைய சிறப்பு பட்டங்கள் மாறன், வழுதி, செழியன், தென்னர். ஸோ இதில் நாலில் ஏதோ ஒன்று மாற்றி கொடுத்துட்டு பொருந்தாதது எதுன்னு கேட்பாங்க. ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. அடுத்தது இது பேசிக்கான சேர சோழ பாண்டியர்களுடைய துறைமுகம், தலைநகர், சின்னம், மாலை அதெல்லாம் வந்து ஒரு டேப்லேஷனாக கொடுத்துருக்காங்க. சேரருக்கான மாலை பனம்பூ மாலை, சோழர்களுடைய மாலை அத்திப்பூ மாலை, பாண்டியர்களுடையது வேப்பம்பூவாலான மாலை. சேரர்களுடைய துறைமுகம் முசிறி, தொண்டி. சோழர்களுடைய துறைமுகம் புகார், பாண்டியர்களுடைய துறைமுகம் கொற்கை. சேரர்களுடைய தலைநகர் வஞ்சி, கரூர். சோழர்களுடைய தலைநகர் உறையூர், புகார். பாண்டியர்களுடைய தலைநகர் பார்த்தீங்கன்னா மதுரை. இந்த தலைநகர்லேருந்து கொஷின் அடிக்கடி நம்மளுக்கு கேட்டுட்ருக்காங்க. ஒன்று ஜென்ரல் தமிழில் வரும், இல்லை அப்படின்னா ஜிகேல நமக்கு வரும். இந்த டேபிளேஷன் ரொம்பவே முக்கியமானது. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்னங்களும் பார்க்கலாம். சேரர்களுக்கான சின்னம் வில்லம்பு, சோழர்களுக்கான சின்னம் புலி, பாண்டியர்களுக்கான சின்னம் பார்த்தீங்கன்னா 2 மீன்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மேலும் எந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.